சொல்லுங்க, அங்க பார்த்து சொல்லுங்க. இந்த நாலஞ்சு பேர்கிட்ட உயிரிழந்தது.
காய்ச்சல் உள்ள இருக்கணும், அதுக்கு கொஞ்சம் மறிச்சும் இருக்கணுமே.
அடுத்து நிறைய பேர் காய்ச்சல்ல இருக்கணும். அது பரவாயில்ல, கொஞ்சம் வெயில் மறிக்கிற மாதிரி இருக்குதானே. மரக்கறி சந்தை. ஆனால் இடங்களை பார்த்தா ஒரு பாதிப்பு மாதிரி தானே. எல்லா விலை மரக்கறின்றதை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். என்ன என்னென்ன விலை? ஐம்பதா? தக்காளி பழம் இது எவ்வளவு?
அம்மா என்ன செய்யறா? அம்மா தைக்கிறா. மாறு சட்டை தைக்கிறா. சத்தமிடா, வீடியோ எடுக்கிறேன். சத்தமிடா.
நான் உங்கள் சமீனா.
நான் உங்கள் பிரகீதன்.
நீங்களே திதியா?
லீதியா. ஓகே, இப்போ
என்ன வாயில சோப்பா கிடக்கு? ஆ சார்
டீ சாப்பிட்டுக்கா. ரைட். இப்போ நாள் வந்து நாங்கள் எங்கே போக போறீங்க?
பருத்தித்துறை
சரி, இந்த அவள் வீட்டுக்குள்ள இருக்கிற வேணும். அப்போ இன்றைக்கு நாங்கள்
வீட்டுக்குள்ள விட பருத்தித்துறை போகிறோமே, அதில் இருக்க தான் போகிறோம்.
அப்போ ஓ அப்போ இன்றைக்கு நாங்கள் வந்து இப்போ தொடர்ந்து வந்து 2 நாளாக மழை பெய்து கொண்டே இருக்குது.
நாளைக்கு பருத்தித்துறை போய் சந்தைக்கு போய் மரக்கறி வாங்கி
என்ன தொடர்ந்து வந்து 2 நாளாக மழை பெய்து கொண்டே இருக்குது. அப்போ இன்றைக்கு நான் வழியால் நாங்கள் போக போகிறோம். அப்போ அது மாத்திரம் இல்லாமல் என்ன ஒரு காய்ச்சல் ஒன்று பரவி இருக்குது. அப்போ இந்த நேரங்களில் கொஞ்சம் இன்னும் கவனமாக இருக்கணும்.
எலிக்காய்ச்சல்
என்ன இந்த இந்த மிருகங்கள் பறவைகள் அதில் இதெல்லாம் இந்த ஒரு தொற்று இந்த எலி காய்ச்சல்னு ஒன்று வந்திருக்கு. அதனால கூட நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. யாழ்ப்பாணத்திலே நிறைய பேர் வந்து என்ன ஓ
மந்திய ஹாஸ்பிட்டல்லே இவ்வளோ பேருக்கு இந்த நாலஞ்சு பேர்கிட்ட உயிரிழந்தது.
காய்ச்சல் உள்ள இருக்கணும், அதுக்கு கொஞ்சம் மறிச்சும் இருக்கணுமே.
அடுத்து நிறைய பேர் காய்ச்சல்ல இருக்கணும். அது கூடுதலாக வந்து சின்ன பிள்ளைகளும் வயசு வந்த ஆக்களும் தான், கொஞ்சம் வயசு வந்த ஆக்களும் தான் அது தாக்குதாம் இந்த காய்ச்சல் வந்து.
ஓ அது என்னென்னால் அந்த சொல்லுங்க அம்மா, அந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்து சின்ன பிள்ளைகளுக்கு வயசு வந்தாக்களுக்கு குறைவாக இருக்கும். அப்போ அது டக்குன்னு அது தாக்கக்கூடிய. அப்போ இந்த நேரம் வந்து என்ன நீங்களாம்
மெயினாக வந்து சொல்லியிருக்கிறேன்னு சொன்னால் அந்த வாய்க்கால் தண்ணியால் அலையிறது, தொற்று கால் அலைஞ்சா கூட வாய்க்கால் தண்ணி. அடுத்தது வந்து இப்போ நாங்கள் இப்போ கூடுதலாக வந்து குழாய் கிணறு வந்து பம்பாவி அவையெல்லாம் அந்த கிணறு வச்சுக்கிறாங்க.
ம்
புற வெள்ளம் போகிறோன்னு சொல்லி மழை தண்ணி அப்படி போனால் வந்து அதெல்லாம் கிருமி தானே. அப்போ தண்ணியை வந்து சுட வச்சு குடிக்கணும்னு சொல்லி எல்லாம் அந்த தங்கச்சியும் போட்டிருந்தோம் மெசேஜ். நான் வாசிச்சு பார்த்துனாங்க. ஆ அப்போ ஆ
ஸோ அப்போ இந்த நாளும் வந்து கொஞ்சம் நாங்கள் கவனமாக பார்க்குற மக்களும் அதை கவனமாக செயல்பட முடியும். அந்த சின்ன பிள்ளையை வச்சுக்க நீங்களும் வந்து சாப்பாடு போல பிள்ளையை கொடுக்க கொள்ள சேஃப்டியாக அதை மூடிக்கிடி இந்த ஏதாவது இந்த கொசுவல் படாதபடி மற்ற இந்த எலிகள் இப்போ உங்களோட வீட்டை இப்போ எலி இல்லை என்ன எலி இல்லை.
எங்கள்கிட்ட விட பெலி இல்லை.
அப்போ எலி அல்லது நகலான் வலதுகளை பற்றி தான் இப்போ சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அதுகளில் கொஞ்சம் பாதுகாத்து கொண்டு இருந்தால் நல்ல சேஃப்டியாக இருக்குமே அவன் சொல்லிக்கொண்டு அன்றைக்கி நாள் வீடியோ நாங்கள் பார்க்க போகிறோம் என்ன.
ஓகே,
ஸோ அதுக்கு முன்னமாக நம்முடைய சேனலுக்கு புதுசாக யாராவது இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணினா எங்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாமாங்கோ.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரி, ஓகே, சரி, நான் போகிறோம். ஓகே, இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஜெட்டி பருத்துற கடற்கரையெல்லாம் நாங்கள் நிற்கிறோமே. இப்போ கொஞ்ச நாளாக வந்து மழை பெய்து கொண்டு இருக்குது. நாங்கள் வந்து இல்லை, நேற்று முண்டைக்கு மழை, அதுக்கு முதல்ல மழை பெய்தது.
கொஞ்ச நாள் தொடர்ந்து நேற்று
நான் இந்த இடம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டேன், நான் என்ன மாதிரி இருக்குது சூழ்நிலைன்னு சொல்லி. ஆனால் வரையில நாங்கள் இப்போ இன்றைக்கு தான் நாங்கள் காலையிலேயே வந்துட்டோம், ஒருக்கா பார்த்து கொண்டு போக மாட்டேன் எழுதியா குட்டி கடற்கரை நிலவரங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆனால் உண்மையாக நல்ல அலை அடிச்சு கொண்டு தான் இருக்குது என்ன. அப்படி இருந்தும் ஆனால் இந்த மழை நேரத்தில் கூட டூரிஸ்ட் ஆக்கள் எல்லாம் வந்திருக்கணும், வந்து இடங்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கணும் என்ன, பார்த்து கொண்டிருக்கணும். இப்போ நாங்கள் இந்த கிட்ட போய் பார்ப்போம் வாங்க. மூக்கில் என்ன பிரச்சனை இல்லை, ஊரு ஓ கடிக்கிறது. சரியா குட்டி, நீங்கள் எங்கே வந்து நீங்கள்? ஆ, அவ நேற்று வரை கேட்டுக்கொண்டே இருந்தவா. அவாக்கு நான் சாப்பாடு தீத்துறது காணும், நான் கதை சொல்றதும் காணும். அவாக்கு இப்போ சாப்பாடு தீர்த்தக்குள்ள ஃபோன் பாப்பா, ஆனால் கதையும் கேட்பா. என்ன அம்மா எங்கே போவோம் நாங்கள் இப்போ? அம்மா சாப்பிட்டு நாங்கள் எங்கே போவோம்? நான் போய் சொல்றது கடற்கரைக்கு போவோம், அண்டா வீட்டை போவோம், ஏஞ்சி வீட்டை போவோம்னு சொல்றது. அப்போ இந்த காலையில் எழுதியா குட்டி சொன்னா பாங்க, நாங்கள் இந்த கடற்கரைக்கு போய் பார்ப்போம்னு சொல்லி ஆளும் பாருங்க வடியா வலிக்கிட்டு ஜாக்கெட் எல்லாம் போட்டு கொண்டு வந்துருக்கு. எப்படி ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய் சொல்லுங்க, அங்கே பார்த்து சொல்லுங்க.
கடற்கரையை பார்த்து நிற்கிறான்.
ஹாய். எங்கே வந்திருக்கிறீங்க? எங்க காக்கைக்கு வந்தீங்களோ? ஆ பாங்க. ஆ, ஆனால் கடல் தண்ணி இந்த கலரே கொஞ்சம் மாறிட்டோம். போய் பார்க்கட்டு. கைப்பிடியும் கைப்பிடியும். என்ன மாதிரி அலைய அடிக்குதுன்னு வரும் அங்கே வேறும். ஒப்போ சின்ன பிள்ளைகள்லாம் இங்கே வந்தால் அழுது கொண்டு தான் போயிடும். ஏன் சொல்லுங்க பாப்பா, போக மனம் இல்லாமல் அழுது கொண்டு போகுது. இல்லையா குட்டி, நீங்களும் அப்படியோ? ஒப்போ என்ன அடியப்பா, வளமையாவே இப்படித்தான் அடிக்கிறதோ இல்லை அடிப்பதான் அப்படி அடிக்குதோ? இப்பதானே கொஞ்சம் என்னன்னு சொல்றோம், கொஞ்சம் கோவத்தில் அடிக்கிற மாதிரி கிடக்கேனே, ஒரு சாந்தம் இல்லாம கோவத்துல. இல்லையா குட்டி? லைட்டா தண்ணி அலையிற வேறுங்க. அந்த ரோட்டெல்லாம் வெடிச்சிருந்ததுங்க, அதெல்லாம் இங்கே இருந்தது. நான் இப்போ எல்லாம் போன்லான பார்த்தது. எங்க அங்கால அடா அதான்.
அங்கால பாருங்க தண்ணி எப்படி வருதுண்டு. ஆ
ரோட் படி மேலே அப்படி காட்டி போட்டு
அங்கால தண்ணியை பாருங்க எப்படி வருதுண்டு.
அது சைட்டால போகுது.
ஆ ஆனால் கிளைமேட் பிள்ளையாக தான் கிடக்குது. என்ன கூடுதலாக சொல்லியிருக்கணும், இந்த வருஷம் 31ஆம் தேதிக்கு முன்னம் சில நேரம் சுனாமி வரக்கூடுமாம்னு சொல்லி நேற்று செய்தியெல்லாம் பார்த்தேன்.
ஆ
இப்போ செய்தி பார்க்காத நாங்கள் செய்தியெல்லாம் பார்க்குறோம் அடிக்கடி என்ன நிலவரம்னு சொல்லி.
சரி, எல்லாரும் சொல்ல வழக்கணும், அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கும்.
ஆ அப்படியெல்லாம் ஏதோ வர மாதிரி சொல்லி நான் சூறாவளி வரும் சுனாமி வருமெண்டு. நீ குட்டி கையை விட்டுட்டு நம்ம கூட விழுந்து போடுவீங்க.
ஒரு தொப்பியை காட்டி விடும்.
இந்தியா குட்டி உஷார் வந்து. ஆ என்ன நேற்று முண்டைக்கு மழை பெய்ததான் அந்த அவ்வளாண்டு குளிர் இல்லைன்னு, அதால பிரச்சனை இல்லை. தண்ணி எல்லாம் பெருசா குளிரே இல்லை. கோணும் கோணும் இதுல நின்று தான் பார்க்கணும். பேச போயிடும் அப்போ இதுல ம் அவ தண்ணி அலைய போறா அவ. ஆனால் பரவாயில்ல, கொஞ்சம் வெயில் மறைக்கிற மாதிரி இருக்குதானே. வழுக்குது வழுக்குது நல்லா பாட்டி. பாட்டோ கேட்டு போறேன் நிதியாவை குழப்படிச்சுதான். வருங்க வருங்க. அப்பாடியோ அப்பாடியோ வாங்க. பஸ்ஸில் ஆக்கள் வந்துட்டு போயிடும் பார்த்தீங்க. இந்த மழையை கூட பஸ்ஸில் ஆக்கள் வந்து
இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்? பருத்தித்துறை
பருத்தித்துறை டவுனுக்கு நிற்கிறோம்.
பிஓசி பேங்க்கு முன்னால் தான் இருக்குது மரக்கறி சந்தை.
மரக்கறி சந்து. ஆனால் நாங்கள் வார நேரமாக பார்த்து மழை விட்டுட்டு
மழை விட்டு
சும்மா ஒன்று ரெண்டு துளி தான் விழுகுது. ஆனால் ஒரு நாள் ரெண்டு நாள் மழை பெய்தாலும் சரியான இடங்களை பார்த்தா ஒரு பாதிப்பு மாதிரி தானே எல்லாம் ஒரு இதாக இருக்கு. மழை விட்ட கையோட ஆக்கள் எல்லாம் வருங்க. நான் பருத்துறை சந்தை போ. நாங்கள் வந்து சந்தை வாசலுக்குள்ளே வந்தாச்சு. இப்போ நாங்கள் வந்து மரக்கறி வாங்க போகிறோம். என்ன ஏற்கனவே மீன் வாங்கி நாங்கள் வீட்டை வச்சுக்கோம் ஃப்ரிட்ஜுக்கு. ஆனால் மரக்கறியே இல்லை. வேறுகிட்ட சொல்லி விட்டால் ஒரு மரக்கறியை வாங்கிக்கொண்டு வருவேன். சொல்கிறத மட்டும் வாங்கிட்டு வருவேன். அப்போ இன்றைக்கு நான் வந்து
நாங்கள் மரக்கறி சந்தைக்கு போகிறோம் தான் மீன் வாசல், மீன் சந்தை வாசல்.
அப்போ வெங்காயம் வாங்கி வச்சுனாலும் சின்ன வெங்காயத்தை வாங்கிட்டு அது மினிக்காட்டு உரைக்கவே இல்லாது. அப்போ இப்போ நான் வந்திருக்கிற மாதிரி பார்த்து மரக்கறிகள் வாங்கி கொண்டு அப்படி என்ன விலை மரக்கறின்றதை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். என்ன என்னென்ன விலையான்னு இப்போ லிதியா கூட்ட அழுகிறா பாருங்க.
ஏன் இங்கே இதுக்கு
எத்தனை தூக்கட்டேன் தூக்க கூடாம்மா. வாங்க நான் சந்தை பாப்போம். வாங்க சந்தை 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 சந்தை. என்ன அந்த காயோ அந்த அந்த காயோ
இது வண்டி காய்கறி ஐயா
ஆ நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
ஐயா போஞ்சி என்ன விலை? கால் கிலோ கால் கிலோ போஞ்சி 150 ரூபா.
150. தக்காளி பழம் கால் கிலோ 100 ரூபா.
கால் கிலோ
கால் கிலோ 100.
100 ரூபா. கேரட்டு
80?
80 வேணுங்க
மரவள்ளிக்கிழங்கு பார்த்தீங்களா? இப்போ தான் மண்ணால் கிண்டி அந்த மாதிரி இருக்கு.
மரவள்ளிக்கிழங்கு வந்துருக்கு. மரவள்ளிக்கிழங்கு என்ன விலை?
வாழைப்பழம் வாங்கிட்டு
கோவா இருக்கு, பச்சை கோவா.
ரூபா 80.
மரவள்ளிக்கிழங்கு மரவள்ளிக்கிழங்கு
மரவள்ளிக்கிழங்கு 200 ரூபாய்.
கிலோ 200 ரூபா, கால் கிலோ 50 ரூபா. நல்ல ஃப்ரெஷ்ஷான மரக்கறி.
இன்னைக்கு சந்தையில் ஆக்களை காணும் இல்லை.
இந்தியாவில் பாருங்க, பிலாப்பழம் இல்லாமல் அந்த சிவப்பில் தான்
சின்ன வெங்காயம் என்ன விலை கிலோ? சின்ன வெங்காயம் 300 ரூபா.
வாங்கினது இருக்கு வீட்டை.
இருக்க வெங்காயம் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் தான் நல்லா பழைய வெங்காயம். ஐயா என்ன வேணும்? ஐயா பரவாயில்ல வேணுமே. வாழைக்காய்
இந்தா.
வேற என்ன? தக்காளி பழம்.
பளிப்பழம்.
தக்காளி பழம் மீன் குழம்புக்கு போட்டு வைக்கணும்.
கிலோ வரும்.
நான் வந்து மரக்கறி வாங்கியாச்சு. இவ்வளோ மரக்கறியும் பாருங்க, சும்மா கால் கிலோ கால் கிலோ வாங்கினாங்க. ஏன்னு சொன்னால் நாங்கள் நாலண்டைக்கு இப்போ 10 நாளைக்கு தான் வீட்டை நிற்போம். இன்றைக்கு நாளைக்கும் அங்கால வெளிப்பயணம் போக வேண்டிய சூழ்நிலை என்ன அதால் வந்து நாங்கள் அளவாகவே மரக்கறி எல்லாம் வாங்கிட்டோம். ஏன்டா மிச்சம் வைக்கக்கூடாதானே என்ன, ஃப்ரிட்ஜுக்கு வச்சாலும் மழை நேரம் பண்ணபடியாக பழுதாக போயிடும். ஆ அங்கால பார்ப்போம் வந்த ஃப்ரெஷ்ஷான மரக்கறி இல்லைன்னு
இல்லைப்பா, நீட்டாக ஆக்களை காணும்.
ஆக்கள் இல்லை. இப்போ நேரம் வந்து 9:30 தானே, இனி ஆக்கள் வருங்க என்ன.
நேரம் இருக்கேன்.
நாங்கள் காலையிலேயே வந்துட்டோம். ஆனால் இனி இனி தான் ஆக்கள் வருவினும். வந்து இந்த இடங்களெல்லாம் சும்மா வடிவில்லாமல் ஆகி போயிடும். ஆக்கள் வர வர மழை தண்ணிகள் பட இப்போ நல்லா நீட்டாக கிடக்கலாம். கூட்டி நல்லா நீட்டாக விட்டுருக்கணும். சரி வாங்க நான் போ.
எப்போ
புட்டு புட்டு இப்போ நான் சந்தைக்கு வந்தபடியே அப்படியே இடத்தை சுற்றி பார்ப்போம்னு சொல்லி நான் விருப்பப்பட்டபடியே அதில் வந்துட்டேன்னு. வந்தபடியே எனக்கு பொட்டு முடிஞ்சு. இப்போ நான் பொட்டு வச்சுருக்கேன், லிப்டிக்லாம் பொட்டு வச்சுருக்கேன். என்ன பொட்டு எங்கேயோ காணிது. இதே எப்படி பொட்டு வேணுமே? எந்த பொட்டு? அடிக்கடி பொட்டு பொட்டுன்னு சொல்லுவா. பொட்டு பொட்டு. இதே குட்டிக்கு என்ன பொட்டு வேணும்? ஓ நீங்கள் பொட்டு தான். நாங்கள் வடி வடிவான கிளிப் இல்லாமல் இருக்கு. இந்த புல் வேணாலும்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து மேலே பருத்துறை சந்தையில் மேலே நாங்கள் நிற்கிறோம்.
மேலே நாங்கள் ஆட்டோ விட்டது இங்கே மேலே.
இப்போ அடுத்த கட்டமாக கீழே தான் வந்து தேங்காய் எல்லாம் ஏற்றப்பட்டிருக்கு.
நாங்கள் தேங்காய் வாங்க போகிறோம். தேங்காய் அன்பிலே இப்போ ஆனால் நல்ல பெரிய பெரிய தேங்காய் கடை கூட சொல்கிறவே பருத்துறைக்குள்ள வந்தால் தேங்காய் மலிவா வாங்கலாமண்டு. மந்திய சந்தையை விட பருத்துறை சந்தைக்கு மலிவா.
தேங்காய் ஆனால் வேண்டாம் உங்களுக்கு,
ஆ எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு இருக்குது தேங்காய்.
வீட்டை இருக்குதானே.
ஆனால் வெளியே பார்த்து கொண்டு போவோம். ஆ பார்க்குற உறவுகளும் பாப்பினம் தான். நீங்கள் எவ்வளோ தேங்காய் விலை போகுதுன்னு.
விலைகளை அறிவோம். நல்லா இருக்கு சந்தைக்கெல்லாம் வேற தெரியுமா? காலையிலேயே நாங்கள் வெளிக்கிட்டோம் சந்தைக்கு. இவ்வளவு தூரம் சுற்றி நடக்க வேண்டிய கிடையாது. நல்லா இருக்குதானே சந்தைக்கு வேறு.
தேங்காய் இந்த விலைகளை பார்ப்போம்.
இன்றைக்கு தென்னாக மீன் விலைக்கு போகல. அது ரெக்கார்ட் பண்ணுங்க, ரெக்கார்ட் பண்ணி போடுங்க. என்ன உலகத்தில் ஒரு இப்போ வேற பஞ்சாயத்து இருக்குன்னு சொல்லி போகிறோம் இல்லையே. அண்ணா ஐயா இஞ்சி வாங்க, ஐயா ஐயா இஞ்சி வாங்க.
இந்த தேங்காய் எவ்வளவு?
வேற ரெண்டே புது வியாபாரியே இல்லையோ?
ஆ
தம்பி நீ இஞ்சி வா, பக்கத்துல இருக்கிற வேறு புது வியாபாரியோ பழைய சொல்லுங்க.
இது
அவ்வளோ பேர்
இது எவ்வளவு? இந்த தேங்காய் 150.
போடுங்க போடுங்க போடுங்க. அப்படியே போட்டு
இந்த தேங்காய் வந்து 150 ரூபா.
போடுங்க போடுங்க. புது வியாபாரி பேர் ஜெயபாலன் போடுங்க. 66 வயது போடுங்க.
100 ரூபாவா? இந்த தேங்காய் 100 ரூபா. என்ன நீங்கள் இதை எடுத்து வச்சுக்கிறீங்களா?
அடுத்த அடுத்த ரெண்டு
இதையோ இது தேங்காய் வாங்கிக்கல பேரமாக இருக்கும் மேம். என்ன அவன் பேரமாக பார்த்து வாங்கி சின்ன பெருசு கூட பேரம் பார்ப்போம்.
பாரம்பா பார்த்து
இந்த தேங்காய் வந்து 100 ரூபா உண்டு. நாங்கள் ரெண்டு வீட்டை இருக்கு தேங்காய் ஒன்று அம்மா கொடுத்து விட்டவ, அம்மா தான் வாங்குறாங்க இப்போ தேங்காய்.
தேங்காய் வீட்டை
இதை வந்து வாங்கிட்டு போவோம் வந்தா தானே. இது எவ்வளவு?
150, 450.
சுருங்கி போய்க்கிறேன்.
அது தோல் தானே இப்படி பழம் நல்லா மொத்த தோல் அதோட.
ஆ இது எவ்வளவு?
நல்ல வெயில் அடிக்கிறேன் இல்லையா? ஓ நல்ல வெயில் அடிக்குது.
பாப்பா
நாங்கள் கடையில் வந்து தையல் வேலை கொண்டு வந்துருக்கிறோம் இல்லையா?
அம்மா அம்மா தைக்க
அம்மா என்ன செய்யறா? அம்மா தைக்கிறா. அம்மா யாருக்கு சட்டை தைக்கிறா?
அம்மா திடீர்னு தைக்க
வித்யான சட்டையோ? யாருக்கு அம்மா சட்டை தைக்கிறா?
திடீர்னு தைக்க.
ஓ ஓ வித்யாக்கு அம்மா சட்டை தைக்கிறா.
சொன்னதுக்காண்டியே பிள்ளைக்கு ஒரு சட்டை தைச்சு தரலாமா? அம்மா துணியோட தரேன்.
அம்மா நிதியாக்கு சட்டை தைக்க போறா. அம்மா
முதல்ல அம்மா தைச்சிட்டு முதல்ல அம்மா
வித்யாக்கா யாரு தச்சு சட்டை யாரு போடுது? இதுதான் சட்டை பிள்ளை.
வேண்டது.
என்ன விழுந்தது?
அது நூக்கட்டை வந்து நூக்கட்டை அப்பா.
வேண்டது. ஆத்த அம்மாண்ட.
ஆ
இந்த ஸ்ட்ரிப்பில் தான் ஈடுபடக்கூடாது.
அது
துணி நீ எவ்வளோ
அம்மாண்ட அப்போ மிக் மிக்
அது வைக்கதான் சரி கதை மாப்பிள்ளை.
தச்ச மாதிரி தண்டை.
ஆ
கொஞ்சம்.
கவனம் கவனம். ஆ தட்டக்கூடா.
ரியா
குட்டி கதைங்க.
என்ன கேக்கு?
என்ன கதைக்கிறது தெரியாது, கேட்கிற மாதிரி என்ன கதைக்கிறது?
என்ன கேட்கப்பா?
என்ன கதைக்க போறோம்?
கேட்கம்மா.
பாருங்க, இப்போ அம்மா டொப் தைக்கிறேன். இப்போ யாருக்கு டொப் தைக்கிறா? தனக்கு டொப் தைக்கிறேன்.
கேக்குறா.
டொப் ஒன்று வெட்டி கொடுத்துட்டா தைக்கிறேன். வேறு
நான் தான் தைக்க போறேன்னு கேட்டேன். நீங்க சொன்னா
அவசரப்படாத தைக்கிறேன். மாக்கெல்லாம் போட்டுருக்கேன். அந்த மாக்கெல்லாம் தைக்கணும் அடுத்து
அது முடியல.
எடுக்கணும். சத்தமிட. இங்கே பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ திடீரென்று இப்போ லிதியா குட்டிக்கு ஒரு சட்டை ஒன்று தைக்க வேண்டியா போட்டது. ரெண்டாவது அம்மாவுக்கு வந்து ஒரு டொப் தைச்சவா, அதை பார்த்துட்டு லிதியா குட்டி இப்போ அளவு கிட்டா என்றால் தனக்கு அவசரமாக ஒரு சட்டை தைச்சிருச்சு. அளவு கிட்டா சட்டை தைச்சா அம்மா எனக்கு சட்டை எனக்கு சட்டை. அப்போ லிதியாவுக்கு சட்டை, இங்கே லிதியாவுக்கு சட்டை தைச்சாச்சு பாருங்க.
இதாட்ட சட்டை லிதியா?
இதாச்சும் சட்டை பாருங்க. லிதியா கிட்ட அக்கா அப்பா ஒரு சட்டை ஒன்று தைச்சாச்சு உடனடியா. யார்கிட்ட சட்டை? ம்
அம்மாண்ட இல்லை லிதியாண்டு. லிதியா குட்டி
இந்த துணியெல்லாம் சமாளிச்சாச்சு. செக்குகளை இருக்கு, நீ கொஞ்சம் மட்டும் இருக்கிறான். கீழே குழப்பி வெட்டணுமே.
நல்லா கிடக்கு. நான் ஃபோட்டோக்கு வடியா இருக்கு. நீங்கள் போட்டுக்கிற டிஷர்ட்டுக்கு மேட்சிங்காக இருக்கு.
பரவாயில்ல.
நான் இப்போ கடைக்கு வந்து எனக்கு ஒரு டொப் ஒன்று தைச்சிட்டு இப்போ சாரி ப்ளவுஸு குக்ஸ் கட்டி கொண்டு இருக்கிறேன். ஏன்னா அது நான் வீடியோ எடுத்துருக்கலாம். ஆனால் வீடியோ எடுக்கிறேன்டா. முத முத நான் தைச்சேன். நான் டொப்பு கொஞ்சம் டென்ஷனாக இருந்தது, சரியாக வருமோ தெரியாண்டு.
லிதியா
ஏன்னு சொன்னால் நிறைய நாளுக்கு பிறகு தான் இப்போ நான் தைக்கிறேன் டொப்பு. சாரி ப்ளவுஸ் தைப்பேன், டொப்பு ஓரளவு தைக்க மாட்டேன், மறந்துட்டு நான் தைச்சது. இப்போ நான் குக்ஸ் கட்டி கொண்டு நிற்கிறேன். லிதியா குட்டியே நீ நான் கடைக்கு கூட்டி கொண்டு வர மாட்டேன். லிதியா குட்டி எங்கே நிற்கிறான்னு பாருங்க ஒருக்கா.
இங்கே வேறு லிதியா கூட வந்து நிற்கிறான், ரோட்டில் நிற்கிறான். தலையில முளை போட்டு நிற்கிறான் ரோட்டில்.
விதைக்கு என்ன வடிவா வலிக்கிட்டு கொண்டு வந்தேன். பூல் வேண்ட எங்கேயோ தலையெல்லாம் குழப்பி என்ன நடந்தது? ஆ மூக்குக்குள்ள ஊத்தியா விளங்கல. ஆ இங்க கிட்ட வாவன்.
மெக்கிஞ்சி நல்லா.
இது எந்த பிள்ளை மெக்கில வச்சு கதைக்கணும். இங்க இருக்கு மெக்கி, இங்க இருக்கு. அப்படி ஒரு பாட்டு ஒன்று படிச்சு காட்டுங்க. நானும் வீடும்.
நானும் வீடும்
ம் ம் அங்கால ஆ
வீடும் ஓயாம்
அங்கால என்ன சொல்லு, படிச்சு காட்டணும் இல்லை, அவைக்கு படிக்க தெரியாது.
ஊசி
ஊசு குத்து.
நிறைய ஓடு கொடுத்தேன்.
ஊசியில குத்து. அப்ப லிதியா குட்டிக்கு தலைமுடி வெட்டியாச்சோ? ஆ, யார் வெட்டி விட்டு?
அப்பா.
நாங்கள் வந்து இப்போ 2 நாளையால நாங்கள் ஒரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்குது, வெளி மாவட்டத்துக்கு. அதுக்காண்டி நாங்கள் இப்போ ரெடியாகி கொண்டிருக்கிறோம். லிதியா குட்டிக்கெல்லாம் தலைமுடி வெட்டி முழுவா வாத்து அவாக்கு நாங்கள் இப்படி தான் வெட்டி நாங்கள் என்னென்னு விடாவா முண்டையும் காட்டு இப்படி ரவுண்டா வட்டமா. ஏன்டா கிறிஸ்மஸ் வருது தானே, அப்போ வாக்கு நாங்கள் பார்ட்டி ஃப்ரோக் அப்படின்னு சட்டையில் போகிறோம்டா வடிவாக இருக்குமெண்டா கண்ணி இப்படி வெட்டினாங்க. ஆனால் அவள் வந்து அதை பராமரிக்க விட்றா இல்லை. அதால் நாங்கள் லிதியா குட்டிக்கு நாங்கள் மொட்டை அடிக்க போகிறோம். மொட்டை அடிச்சு விடுவோம்.
நானு.
ஆ.
நானு வந்து.
ஏ.
நானு.
அப்போ நீங்கள் தலைமுடி குஞ்சம் கட்ட விடணும் இல்லை? எங்கே பூல் வேண்டு?
நானு.
ஆ.
காக்கா வந்து.
ஆ.
காக்கா.
காக்கா கொண்டு ஓட்டுது, ஆட்டியை கொண்டு ஓட்டுது.
காக்கா.
காக்கா பூல் வேண்டை கொண்டு ஓட்டுதோ? ஆ.
அங்க காக்கா வந்து.
நாங்கள் வளமையாக வந்து மந்தி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்னால் கொஞ்சம் கிட்டே நான் முன்னுக்கு பஸ் கோட்டடி கிட்டே இருக்கிற ஒரு கடையில் தான் நாங்கள் வந்து சலூனில் தலைமுடி வெட்டினாங்க. என்ன அங்கே வந்து நீட்டாக பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து நல்ல நீட்டாக அங்கே தலைமுடி வெட்டுவினோம். நீங்களும் யாராவது பொம்பளை பிள்ளைகள் வெட்டணும், நாங்கள் வெட்டலாம். அந்த லிதியா குட்டியமே வடியாக வெட்டி விடுவினோம். அவர்கிட்ட போனாலே அந்த பிள்ளைகளால அது என்ன லிதியா குட்டி முந்தி ஆளு ரூபாய் மாட்டேன் தலைமுடி வெட்டேன். லிதியா குட்டி? ஆ.
இது தண்ணி வைக்க.
தண்ணி வைக்கும். அப்போ சரி, அப்போ இன்றைக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியால் நாங்கள் வெளியால் தான் போய் கூடுதலாக வீடியோ பதிவு செய்திருக்கிறோம். அந்த வீடியோ பற்றியுள்ள கருத்துக்கெல்லாம் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அங்கே பார்த்தாலும் சொல்லணும். பாய்.